ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதிமுகவில் இருக்கிற 20 எம்பிக்கள் ஒன்று சேர்ந்துக்கிட்டு நாங்கள் வேற ஒரு கட்சிக்கு தாவிடுவோம் அப்படின்னு அதிமுக தலைமையை வந்து மிரட்டிக்கிட்டு இருக்காங்களா, அதை பற்றி நாம இப்போ பார்ப்போம். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவில் பாமகவுக்கு 7 தொகுதிகளும், பாஜகவுக்கு 5 தொகுதிகளும், இடதுசாரி கட்சிகளுக்கு 3 தொகுதிகளும், புதிய தலைமுறை கட்சிக்கு 1 தொகுதியும் ஒதுக்கி இருக்காங்க. இதுலேயே அவங்களுக்கு வந்து 16 தொகுதிகள் வந்து போயிடுச்சு. அதே போல தற்போது தேமுதிக கூடயும் அவங்க வந்து கூட்டணி பத்தி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அவங்க வந்தா கண்டிப்பா அவங்களுக்கு 5 தொகுதிகளுக்கு குறையாது வந்து தொகுதிகளை வந்து ஒதுக்கி ஆகணும். இதனால பாத்தீங்க அப்படின்னா அதிமுகல ஒரு 18ல இருந்து 19 எம்பிக்கள் வரையும் தான் இந்த நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிட முடியும். ஏற்கனவே பாத்தீங்க அப்படின்னா அதிமுகல மொத்தமா 37 எம்பிக்கள் வந்து இருக்காங்க. ஆனா தற்போது அவங்க வந்து வெறும் 19 தொகுதியில மட்டுமே போட்டியிட முடியும். மீதி இருக்கிற எம்பிக்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்துக்கிட்டு எங்களுக்கு வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கண்டிப்பா எம்பிக்கு வந்து தொகுதி ஒதுக்கி ஆகணும், அப்படி கொடுக்க முடியலன்னா நாங்க வந்து வேற கட்சிக்கு தாவிடுவோம் அப்படின்னு வந்து மிரட்டுறாங்களாம். இது வந்து பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வந்துட்டு இருக்கு இந்த சமயத்துல அதிமுக தலைமைக்கு ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.